ஏய் ஓனரை, காலையிலே உங்க காதல் கதையை பத்தி சொல்லுமே, கொஞ்ச நேரம் கேட்போம். நல்லா போர் அடிக்குது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அவ காதல.
சொல்ல ஒரு மாதிரி இருந்ததுன்னா ஒரு கவிதையாட்டு சொல்லுமையா. காதலுக்கு நேரம் நிறைய கவிதை சொல்லிட்டு அதுல ஒன்று எடுத்து விடம் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு நாங்களும் கேட்கோம், தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி நல்லா இருக்கா இல்லையான்னு.
அன்பே ஆருயிரே, இதயத்தில் இதமாய் வீசிய ஈச்சமரக் காற்றே, உன்னில் என்னை தொலைத்து ஊமையாய் ஏங்கினேன். என்னில் உன்னை புதைத்து ஏக்கத்தை போக்கினாய். ஐக்கியமடைந்தோம் நம்முள். ஒன்றிணையாமல் காலம் பிரித்தால் ஓயாமல் போராடி அவதாரம் எடுத்து வருவேன் அக்கினியாய் உன்னை.
இந்த கவிதை நீ எழுதுனதா? இதெல்லாம் எங்கெல்லாம இருந்து சுட்டு எடுத்துட்டு அதை எங்கள்கிட்ட சொன்ன மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே
என்ன செய்யறதுக்கு இதேமாரி நிறைய என்ன தோணும். நம்ம சொல்லதுக்கு முன்னாடி வேறு யாரோ எல்லாம் சொல்லி முடித்து அது ஃபேமஸ் ஆகிடும்.
உன் கதையை கேட்டாச்சுன்னா நீ உன் கதையை தள்ளி மீதி எல்லார் கதையும் சொல்லிட்டு இருக்கா. எங்க இருந்து இல்லாம கதை கதையாட்ட எடுத்துட்டு உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கா. நான் இதெல்லாம் கேட்க வேண்டியது ஏன் குடும்பமேட்டு இருக்கு. இதா பரவாயில்ல, இதுக்கு பக்கத்துல இன்னொரு ரெண்டானா வந்து இந்த கதையை கேட்கறதுக்கு ஆவலோடு காத்துட்டு வேற இருக்கு. அதை நினைச்சுதான் பாவமா இருக்கு. என்ன பண்ணதுக்கு? இதெல்லாம் எங்க போய் முடிய போனே ஒண்ணுமே தெரியல. ஆண்டவா, எங்க இருந்து என்னை காப்பாத்துமையா.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி.